Friends, welcome back. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெசிபியோடு வந்திருக்கேன். என்ன ரெசிபின்னு பார்த்துடலாமா? நமக்கு எல்லாருக்குமே வந்து கீரைனாலே ரொம்ப பிடிக்கும். ஆனால் சின்ன குழந்தைங்களுக்கு கீரை வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அவங்களுக்கு வந்து சூப்பராக நான் சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு நான் வந்து சொல்லி காட்டுறேன். ஃபஸ்ட்டு பருப்பு, அதுக்கு தேவையான பொருள் வந்து கீரை, சிகப்பு தண்ணி கீரை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு. குக்கரில் வந்து பருப்பு போட்டுட்டு நம்ம கிள்ளி வச்சுருந்த கீரையும் போட்டுட்டு நான் நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், புளி, அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். அப்புறம் லைட்டாக மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய போட்டோன்னா கீரையோட கலர் மாறிடும். ஸோ இதெல்லாம் நான் குக்கரில் போட்டு ஒரு 2-3 விசில் கிட்டே எடுத்துக்கிறேன். ஏன்னா பருப்பு வெந்துருச்சுன்னா நமக்கு போதும், கீரைலாம் சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ நான் அதை வந்து கடைஞ்சிட்டு தாளிக்கிறதுக்கு வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா வந்து வெங்காயமும் பூண்டு தட்டி போட்டிருக்கேன். ஸோ ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நம்ம தட்டி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பூண்டையும் போட்டு நல்லா வந்து செவக்க வறுக்க விடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு கொட்டிக்கோண்டு வந்து வெங்காயம் மட்டும் எடுத்து அதையும் சேர்த்து அந்த தாளிப்பில் போட்டு இப்போ நம்ம வந்து கடைஞ்சி வச்சுருக்கிற கீரையும் வந்து அதில் எடுத்து ஊற்றி சூப்பராக ஒரு மிக்சிங் கொடுத்து நல்லா வந்து ஒரே ஒரு கொதி லைட்டாக வந்தால் போதும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்திட்டு வச்சோன்னா கீரை வந்து செம்மையாக ரெடி ஆயிரும். ஸோ சுட சுட சாதத்தோடு நம்ம செஞ்சுருக்கிற கீரையோட பொரியல் சேர்த்தா நல்லா தான் இருக்கும். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு ஹெல்தி டிஷ் தானே நம்மளாம் சாப்பிடுவோம். ஸோ நிறைய கீரையை போட்டு சூப்பராக ஒரு ஆம்லேட்டை போட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.